நிறைய பேர் என்கிட்ட கார்த்திகை மாத கும்பப்படைகளுக்கு எங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ரூபாய் நாணயம் கட்ட சொல்லி சொல்லியிருந்தீங்க கண்ணு. அவங்களுக்காகவும் ஃபேஸ்புக்கு கமெண்ட்ஸு நேர்லேயும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க என்கிட்ட ஒரு ரூபாய் நாணயம் கட்ட சொல்லி. அவங்களுக்காகவும் நான் ஒரு ரூபாய் நாணயம் கட்டி உங்கள் வேண்டுதல்களை வேண்டிக்கிறேன் கண்ணு. கண்ணு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு உங்களுக்காக இப்போ நான் ஒரு ரூபாய் நாணயம் கட்ட போகிறேன். உங்கள் பேர்லாம் படிக்கிறேன் கண்ணு, கேளுங்க. கவிதா சின்னப்பா ஆற்காடு வேலூரில் இருக்காங்க. செவன் இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, குழந்தை வரம். ரம்யா வருண் இவங்க சென்னையில் இருக்காங்க. இவங்களோட பையன் மாதவ், இவருக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அந்த குழந்தைக்கு நல்லபடியாக உடம்பு சரியாகி அவங்க பிரச்சனைகள்லாம் தீரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சந்தியா ரகுநாத் பெங்களூர் குழந்தை வரம். இந்து பாபு கிருஷ்ணகிரி இவங்களுக்கு நாலு வருஷம் ஆகுது குழந்தை வரம். மணீஸ்வரன் கீதா சென்னையில் இருக்காங்க. இவங்களுக்கு நான் ஜெயந்தியம்மா காயின் கட்டி எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆனால் அந்த பேபிக்கு கொஞ்சம் ஹெல்த்து ப்ராப்ளம் இருக்குது, அந்த ஹெல்த்து சரியாகணும்னு வேண்டியிருக்காங்க கண்ணு. அவங்களுக்காக அந்த குழந்தையோட ஹெல்த்து சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. மணிவாசகம் பூங்கொடி சென்னை இவங்களுக்கு பேபி வரம். மாரியம்மாள் அஜித் அவங்க வந்து வெள்ளக்கோவில் சிக்ஸ் இயர் குழந்தை வரம். நதியா மாதேஷ் பெங்களூர் டுவெல் இயர்ஸ் குழந்தை வரம். யசோதா சின்ராசு அவங்க காரமடை கோயம்புத்தூர் ஃபோர் இயர்ஸ் குழந்தை வரம். காவியா மணிகண்டன் அரியலூர் த்ரீ இயர்ஸ் குழந்தை வரம். ஜெயசித்ரா சரத்குமார் கரூர் த்ரீ இயர்ஸ் குழந்தை வரம். தர்ஷினி வெங்கடேசன் கரூர் ஃபோர் இயர்ஸ் குழந்தை வரம். மூர்த்தி யாஷிகா கோயம்புத்தூர் ஃபைவ் இயர்ஸ் குழந்தை வரம். கௌசல்யா சரவணன் வயலூர் கரூர் இவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஆகுது குழந்தை வரம். சௌமியா தினேஷ் கோயம்புத்தூர் ஃபோர் இயர்ஸ் குழந்தை வரம். சண்முகவேல் பவானி பாண்டிச்சேரி த்ரீ இயர்ஸ் குழந்தை வரம். வெங்கடேஷ் மஞ்சுளா கடலூர் த்ரீ இயர்ஸ் குழந்தை வரம். வீரபாலன் சுபிதா கடலூர் ஃபோர் இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி குழந்தை வரம். தாமோதரன் தவமணி காஞ்சிபுரம் நைன் இயர்ஸ் குழந்தை வரம். சந்தனகுமார் சுகன்யா திருப்பூர் செவன் இயர்ஸ் குழந்தை வரம். செல்வராஜு சரண்யா ராஜபாளையம் செவன் இயர்ஸ் குழந்தை வரம். முத்துலட்சுமி அரவிந்த் திருப்பூர் ஃபைவ் இயர்ஸ் குழந்தை வரம். சங்கவி முருகானந்தன் புதுக்கோட்டை த்ரீ இயர் குழந்தை வரம். ஜெகதீசன் யோகலட்சுமி சென்னை இரண்டு வருஷம் குழந்தை வரம். சதீஷ்குமார் தேவயானி கரூர் ஃபைவ் இயர்ஸ் குழந்தை வரம். மங்கை அரசி ரமேஷ் மலேசியா இவங்க பத்து வருஷம் ஆகுது மேரேஜ் ஆகி இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க கண்ணு. அவங்களுக்காக நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேன். ராஜன் ஐஸ்வர்யா கோயம்புத்தூர் டுவெல் இயர்ஸ் குழந்தை வரம். விவேகானந்தன் கிருஷ்ணதேவி Erode ஃபைவ் இயர்ஸ் குழந்தை வரம். தமிழ்ச்செல்வன் தீபா salem டூ இயர்ஸ் குழந்தை வரம். ராமச்சந்திரன் வீரமணி அழகாபுரம் salem ஃபைவ் இயர்ஸ் குழந்தை வரம். தேவேந்திரன் கலைவாணி அழகாபுரம் salem த்ரீ இயர்ஸ் குழந்தை வரம். சரத்குமார் அனுசுயா salem சாமிநாதபுரம் ஒன் இயர் குழந்தை வரம். சங்கர் ஆர்த்தி சென்னை எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது குழந்தை வரம். தாமோதரன் ரேணுகா சென்னை எயிட்டீன் இயர்ஸ் குழந்தை வரம். தாமு கங்கா இந்த ஐடியிலேருந்து அவங்க அண்ணனுக்கு நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வேண்டியிருக்கீங்க கண்ணு. அவங்களுக்காக நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டுறேன் கண்ணு. உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு ரூபாய் நாணயம் கட்டி அம்மன் கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன் கண்ணு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறும் கண்ணு. நீங்களும் அம்மன் கிட்ட வேண்டிக்கங்க. உங்கள் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி குழந்தை வரம் கிடைச்ச உடனே நீங்களும் அம்மனுக்கு சாட்சியாக வந்து நில்லுங்க கண்ணு.